கொடுக்கப்பட்ட வார்த்தையில் உள்ள எழுத்துக்களிலிருந்து உருவாக்கப்பட்ட வார்த்தையினை தேர்ந்தெடுக்க. மவுண்டைன், இது கொடுக்கப்பட்ட வார்த்தை. வருவிக்கப்பட்ட வார்த்தைகள் 4 கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் வார்த்தை டர்ன், இது மவுண்டைன்ல இருக்கிற எழுத்துக்களால உருவாக்கப்பட்டதா அப்படின்னு பார்க்கணும். ER அங்க மவுண்டைன்ல இல்ல. ரெண்டாவது வார்த்தை மின்ட்ஸ், இதுல எஸ் மவுண்டைன்ல இல்ல. அடுத்தது டெயின்ட், இதுல டி மவுண்டைன்ல இல்ல. மவுண்டைன்ல ஒரு டி தான் இருக்கு, டெயின்ட்ல 2 டி இருக்கு. நான்காவது வார்த்தை நேஷன், நேஷன்ல இருக்கிற எல்லா எழுத்துக்களும் மவுண்டைன்ல இருக்கு. சோ நேஷன் தான் சரியான ஆன்சர். டிக் பண்ணிக்கலாமா? மவுண்டைன் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துக்களினால் உருவானது நேஷன் ஆகும். கெமிக்கல், இதுதான் கொடுக்கப்பட்ட வார்த்தை. வருவிக்கப்பட்ட வார்த்தைகள் ஆப்ஷன்ஸ்ல கொடுக்கப்பட்டிருக்கு. கிளிச்சே, இதுல இருக்கிற எல்லா எழுத்துக்களும் கெமிக்கல்ல இருந்து தான் வந்திருக்கு. ரெண்டாவது வார்த்தை, மூணாவது வார்த்தை, நாலாவது வார்த்தையையும் பார்த்துருவோம். கிளின்ச்சே, இதுல என் கெமிக்கல்ல இல்ல. கெமிஸ்ட், இதுல எஸ்டி கெமிக்கல்ல இல்ல. மெனாஸ், இதுல என் இ இந்த ரெண்டு எழுத்துக்களும் கெமிக்கல்ல இல்ல. ஒரு இ தான் கெமிக்கல்ல இருக்கு. ஆனா மெனாஸ்ல 2 இ இருக்கிறதுனால ஒரு இ கெமிக்கல்ல இல்ல. சோ எல்லா எழுத்துக்களும் கெமிக்கல்ல இருக்கிற மாதிரி இருக்கிற வார்த்தை கிளிச்சே. சோ கிளிச்சே டிக் பண்ணிக்கலாமா? கெமிக்கல் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துக்களினால் உருவானது கிளிச்சே ஆகும். யூனியன், இதுதான் கொடுக்கப்பட்ட வார்த்தை. வருவிக்கப்பட்ட வார்த்தைகள் 4 கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் வார்த்தையை எடுங்க, ஆனியன். இதுல ஓ யூனியன்ல இல்ல. யூனியன்ல ஒரு ஓ தான் இருக்கு, ஆனியன்ல 2 ஓஸ் இருக்கு. அதனால ஒரு ஓ யூனியன்ல இல்லாதது. நியான், இதுல இ யூனியன்ல இல்ல. நூன், இதுல ஓ யூனியன்ல இல்ல. ஏன்னா யூனியன்ல ஒரு ஓ தான் இருக்கு, நூன்ல 2 ஓஸ் இருக்கு. நவுன், இது யூனியன்ல இருந்து அப்படியே வருவிக்கப்பட்டதா இருக்கு. சோ நவுன் சரியான ஆன்சர். டிக் பண்ணிக்கலாமா? யூனியன் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துக்களினால் உருவானது நவுன் ஆகும்.
கொடுக்கப்பட்ட வார்த்தை பிரின்சிபல். வருவிக்கப்பட்ட வார்த்தைகள் 4 இருக்கு. முதல் வார்த்தை லீப், இதுல இ பிரின்சிபல்ல இல்ல. பியர், இதுல இ பிரின்சிபல்ல இல்ல. பேர், இதுல இருக்கிற எல்லா எழுத்துக்களும் பிரின்சிபல்ல இருக்கு. அடுத்தது பிரின்ஸ், இதுல இ பிரின்சிபல்ல இல்ல. சோ எல்லா எழுத்துக்களும் பிரின்சிபல்ல இருக்கிற மாதிரி இருக்கிற வார்த்தை எது? பேர். டிக் பண்ணிக்குவோம். பிரின்சிபல் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துக்களினால் உருவானது பேர் ஆகும். டீசர், இதுதான் கொடுக்கப்பட்ட வார்த்தை. இதுல வருவிக்கப்பட்ட வார்த்தைகள் 4 இருக்கு. ரியல், இதுல எல் டீசர்ல இல்ல. ஈசி, இதுல ஒய் டீசர்ல இல்ல. எரேசர், இதுல ஆர் டீசர்ல இல்ல. ஆர் டீசர்ல ஒரு தடவை வந்திருக்கு, எரேசர்ல 2 தடவை வந்திருக்கு. அதனால எரேசர்ல இருக்கிற ரெண்டாவது ஆர் டீசர்ல இல்ல. ஈஸ், இதுல இருக்கிற எல்லா எழுத்துக்களும் டீசர்ங்கிற வார்த்தையிலிருந்து தான் வந்திருக்கு. சோ இதுதான் சரியான ஆன்சர். டிக் பண்ணிக்கலாமா? டீசர் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துக்களினால் உருவானது ஈஸ் ஆகும். ஆக்ஷன், இது கொடுக்கப்பட்ட வார்த்தை. வருவிக்கப்பட்ட வார்த்தைகள் 4 ஆப்ஷன்ஸ்ல இருக்கு. ஆக்டர், இதுல ஆர் ஆக்ஷன்ல இல்ல. நீட், இதுல இ ஆக்ஷன்ல இல்ல. நோட், இதுல இ ஆக்ஷன்ல இல்ல. நோட்டா, இதுல இருக்கிற எல்லா எழுத்துக்களும் ஆக்ஷன்ல இருக்கு. சோ நோட்டா தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கலாமா? ஆக்ஷன் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துக்களினால் உருவானது நோட்டா ஆகும். ப்ராஜெக்ட், இதுதான் கொடுக்கப்பட்ட வார்த்தை. வருவிக்கப்பட்ட வார்த்தைகள் 4 இருக்கு. கிராப், இது ப்ராஜெக்ட்ல இருந்து அப்படியே உருவாயிருக்கு. பீட், இதுல ஏ ப்ராஜெக்ட்ல இல்ல. டேர், இதுல ஏ ப்ராஜெக்ட்ல இல்ல. பியர், அதுல ஏ ப்ராஜெக்ட்ல இல்ல. அப்ப கிராப் மட்டும்தான் ப்ராஜெக்ட்ல இருந்து வருவிக்கப்பட்டதா இருக்கு. கிராப்பை டிக் பண்ணிக்கலாமா? ப்ராஜெக்ட் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துக்களினால் உருவானது கிராப் ஆகும்.
டெனன்ட் இதுதான் கொடுக்கப்பட்ட வார்த்தை. வருவிக்கப்பட்ட வார்த்தைகள் 4 ஆப்ஷன்ஸ்ல இருக்கு. டீன், இதுல இ டெனன்ட்ல இல்ல. டெனன்ட்ல ஒரு இ தான் இருக்கு, டீன்ல 2 இ இருக்கு. ரெண்டாவது இ டெனன்ட்ல இல்ல. டேர், இதுல ஆர் டெனன்ட்ல இல்ல. ரெண்ட், இதுலயும் ஆர் டெனன்ட்ல இல்ல. நீட், இதுல இருக்கிற எல்லா எழுத்துக்களும் டெனன்ட்ல இருக்கு. சோ இதுதான் சரியான விடை. டிக் பண்ணிக்கலாமா? டெனன்ட் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துக்களினால் உருவானது நீட் ஆகும். மேனேஜ் இது கொடுக்கப்பட்ட வார்த்தை. வருவிக்கப்பட்ட வார்த்தைகள் ஆப்ஷன்ஸ்ல இருக்கு. ஏஜென்ட், டி மேனேஜ் அப்படிங்கிற வார்த்தையில கிடையாது. மெனாஸ், இதுல சி மேனேஜ்ங்கிற வார்த்தையில இல்ல. ஜீன், இதுல இ மேனேஜ்ல இல்ல. மேனேஜ்ல ஒரு இ தான் இருக்கு, ஜீன்ல 2 இ இருக்கு. அதனால ரெண்டாவது இ மேனேஜ்ல கிடையாது. அடுத்தது மேன், இதுல இருக்கிற எல்லா எழுத்துக்களும் மேனேஜ்ல இருக்கு. சோ மேன் அதான் சரியான விடை. டிக் பண்ணிக்கலாமா? மேனேஜ் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துக்களினால் உருவானது மேன் ஆகும். கொடுக்கப்பட்ட வார்த்தை லொகேஷன். வருவிக்கப்பட்ட வார்த்தைகள் 4 ஆப்ஷன்ஸ்ல இருக்கு. டால்க், இதுல இருக்கிற எல்லா எழுத்துக்களும் லொகேஷன்ல இருக்கு. ரெண்டாவது வார்த்தை டாக், இதுல கே லொகேஷன்ல இல்ல. லோக்கல், இதுல எல் லொகேஷன்ல இல்ல. லொகேஷன்ல இருக்கிறது ஒரு எல், லோக்கல்ல இருக்கிறது 2 எல்கள். சோ ரெண்டாவது எல் லொகேஷன்ல இல்ல. டோல், இதுல ரெண்டாவது எல் லொகேஷன்ல கிடையாது. சோ டால்க்ல இருக்கிற எல்லா எழுத்துக்களும் லொகேஷன்ல இருக்கிறதுனால இதுதான் சரியான வார்த்தை. டிக் பண்ணிக்கலாமா? லொகேஷன் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துக்களினால் உருவானது டால்க் ஆகும். கொடுக்கப்பட்ட வார்த்தை ரிப்பப்ளிக். வருவிக்கப்பட்ட வார்த்தைகள் 4 கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. ரூபி, ஒய் ரிப்பப்ளிக்ல இல்ல. ரீப், ஏ ரிப்பப்ளிக்ல இல்ல. ரீயூஸ், எஸ் இ இந்த 2 எழுத்துக்களுமே ரிப்பப்ளிக்ல இல்ல. இ ஒரு தடவை ரிப்பப்ளிக்ல வந்திருக்கு, ரீயூஸ்ல 2 தடவை வந்திருக்கு. சோ ரெண்டாவதா வந்திருக்கிற ஈயும் அதுல இல்லதான். குரூயல், இதுல இருக்கிற எல்லா எழுத்துக்களும் ரிப்பப்ளிக்ல இருந்துதான் வந்திருக்கு.
சோ குரூயல் சரியான விடை. டிக் பண்ணிக்கலாமா? ரிபப்ளிக் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துக்களினால் உருவானது குரூயல் ஆகும். கொடுக்கப்பட்ட வார்த்தை கம்யூனிகேட். வருவிக்கப்பட்ட வார்த்தைகள் நான்கும் ஆப்ஷன்ஸ்ல இருக்கு. ஆக்டர், இதுல ஆர் கம்யூனிகேட்ல இல்ல. மாக், இதுல கே கம்யூனிகேட்ல இல்ல. மோஷன், இதுல ஓ கம்யூனிகேட்ல இல்ல. கம்யூனிகேட்ல இருக்கிறது ஒரு ஓ, மோஷன்ல இருக்கிறது ரெண்டு ஓஸ். சோ ரெண்டாவது ஓ கம்யூனிகேட்ல இல்ல. காஷன், இங்க எல்லா எழுத்துக்களும் கம்யூனிகேட் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து தான் வந்திருக்கு. சோ காஷன் அப்படிங்கிறது சரியான விடை. டிக் பண்ணிக்கலாமா? கம்யூனிகேட் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துக்களினால் உருவானது காஷன் ஆகும். கொடுக்கப்பட்ட வார்த்தை டெக்னாலஜி. வருவிக்கப்பட்ட வார்த்தைகள் நான்கும் ஆப்ஷன்ஸ்ல இருக்கு. டீச், இதுல ஏ டெக்னாலஜில இல்ல. டாய், இதுல ஐ டெக்னாலஜில இல்ல. க்ளோத்ஸ், இதுல எஸ் டெக்னாலஜில இல்ல. லென்தி, லென்தில எல்லா எழுத்துக்களும் டெக்னாலஜில இருந்து தான் வந்திருக்கு. So lengthy right answer. Tick பண்ணிக்கலாமா? டெக்னாலஜி என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துக்களினால் உருவானது லென்தி ஆகும். கொடுக்கப்பட்ட வார்த்தை அண்டர்ஸ்டாண்ட். வருவிக்கப்பட்ட வார்த்தைகள் நான்கும் ஆப்ஷன்ஸ்ல இருக்கு. நேச்சுரல், இதுல ஏ எல் இது ரெண்டும் அண்டர்ஸ்டாண்ட்ல இல்ல. அண்டர்ஸ்டாண்ட்ல ஒரு ஏ தான் இருக்கு. நேச்சுரல்ல ரெண்டு ஏ இருக்கிறதுனால ரெண்டாவது ஏ அதுல இல்லாத ஏ தான். டன்ட், இதுல டி ரெண்டு தடவை வந்திருக்கு. அண்டர்ஸ்டாண்ட்ல ஒரு டி தான் இருக்கு. சோ ரெண்டாவது டி அண்டர்ஸ்டாண்ட்ல இல்ல. டான்ஸ், இதுல சி அண்டர்ஸ்டாண்ட்ல இல்ல. அன்ரேட்டட், இந்த அன்ரேட்டட்ங்கிற வார்த்தையில இருக்கிற எல்லா எழுத்துக்களும் அண்டர்ஸ்டாண்ட்ல இருக்கு. சோ இதுதான் சரியான விடை. டிக் பண்ணிக்கலாமா? அண்டர்ஸ்டாண்ட் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துக்களினால் உருவானது அன்ரேட்டட் ஆகும்.